Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, மூணு பச்சை மிளகாயையும் போட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா மட்டும் போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். கால் கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உப்பையும் போட்டு கலந்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்கணும். மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி, ஒரு பத்து பன்னெண்டு புதினா இலை, ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச தேங்காயை வாணலியில் ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அளவான தீயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கொதித்து வந்துடுச்சு. இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நான் செஞ்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு வெள்ளை குருமாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.